திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே பள்ளிக்குள் மது அருந்துவதை தட்டி கேட்ட ஆசிரியரை பெட்ரோல் ஊற்றி எரித்து கொல்ல முயற்சி நடைபெற்றுள்ளது. காரத்தேழ்வு அரசு பள்ளியில் 4 நபர்கள் மது அருந்திக் கொண்டிருந்ததை ஆசிரியர் முகமது குலாம் தட்டி கேட்டதால் இந்த வெறிச்செயல் நடைபெற்றுள்ளது. பள்ளிக்குள் மது அருந்துவதை தட்டி கேட்டதால் ஆசிரியர் மீது வெறிச்செயல் நடந்துள்ளது. வாகனத்தில் இருந்த பெட்ரோலை கேனில் ஊற்றி ஆசிரியர் மீது ஊற்றிவிட்டு தப்பி சென்ற 4 பேருக்கு போலீசார் வலைவீச்சு வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், பள்ளிக்குள் மது அருந்துவதை தட்டி கேட்டதால் ஆசிரியர் மீது வெறிச்செயல் நடைபெற்றுள்ளது. இது குறித்த முழு விவரங்கள் என பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிகா. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே காரத்தொழுவு அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த சில வருடங்களாக சையது முகமது குலாம் என்ற ஆசிரியர் 6 முதல் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் எடுத்து வருகின்றார். இந்த நிலையில் இன்று மாலை வழக்கம் போல் வகுப்புகள் முடிந்த நிலையில் தனது இருசக்கர வாகனம் பழுது ஏற்பட்ட காரணமாக பணிமனையிலிருந்து காரணத்தால் வாகனத்தை காத்திருந்தார். அப்போது பள்ளியில் ஒரு பகுதியில் 4 இளைஞர்கள் மது அருந்திக் கொண்டிருந்த கூறப்படுகின்றது. அப்போது அந்த 4 பேரை ஆசிரியர் கண்டித்ததால் குடிபோதையில் இருந்த 4 பேரும் ஆசிரியரை சரமாரியாக திட்டியதுடன் கையில் தீப்பெட்டியுடன் வாகனத்தில் இருந்த பெட்ரோலை கேனில் நிரப்பி ஆசிரியர் மீது ஊற்றும் போது ஆசிரியர் தடுக்க முயற்சி செய்தார். இருப்பினும் ஆசிரியர் கண்களில் பெட்ரோல் பட்டு வலியால் துடித்த நிலையில் பள்ளி அருகில் இருந்ததன் உடனே இந்த ஆசிரியரை மீட்டு அவசர ஊர்தி மூலம் இந்த உடுமலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றார். இது குறித்து கணியூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். உடுமலை அருகே அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் மீது குடிபோதையில் 4 இளைஞர்கள் பெட்ரோல் ஊற்றி கொல்ல முயற்சி நடந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோனிஷா.
செல்வராஜ், தகவல்களுக்கு நன்றி.